Quizmonks-க்கு வரவேற்கிறோம். பூச்சிகள் மற்றும் வண்டுகளின் உலகம் பற்றிய இந்த 49 கேள்விகளுக்கு நீங்கள் எப்படி பதிலளிக்கிறீர்கள் என்று பார்ப்போம். மேலும் வினாடி வினாக்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எந்த பூச்சி மிகவும் வலிமையானது மற்றும் தன்னைவிட பெரிய பொருட்களை சுமக்கிறது? எறும்பு, பட்டாம்பூச்சி அல்லது லேடிபக்? அது எறும்பு. பட்டாம்பூச்சி ஆவதற்கு முன் என்ன ஊர்ந்து தின்னும்? ஒரு புழு, ஒரு பட்டுப்புழு அல்லது ஒரு வெட்டுக்கிளி? ஒரு பட்டுப்புழு. மிக நன்று. தேனீக்கள் தங்கள் கூட்டில் என்ன இனிப்பான உணவை உருவாக்குகின்றன? சர்க்கரை, தேன் அல்லது சிரப்? தேன். அருமை. ஒரு பூச்சிக்கு 6 கால்கள் உண்டு. ஒரு சிலந்திக்கு எத்தனை கால்கள் உள்ளன? 4, 6 அல்லது 8? 8 செய்துவிட்டீர்கள். தோட்டச் செடிகளுக்கு உதவ வண்ணமயமான லேடிபக்ஸ் எதை சாப்பிடுகின்றன? இலைத்துண்டுகள், சிறிய தாவரப் பூச்சிகள் அல்லது மலர்களின் இதழ்கள்? சிறிய தாவரப் பூச்சிகள். அவ்வளவுதான். இரவில் எந்த பூச்சி அதன் கால்களால் கர் ஒலி எழுப்புகிறது? கொசு, வெட்டுக்கிளி அல்லது தட்டான்? வெட்டுக்கிளி. அவ்வளவுதான். பெரும்பாலான பூச்சிகளுக்கு எத்தனை முக்கிய உடல் பாகங்கள் உள்ளன? 2, 3 அல்லது 4? 3. சரி. காற்றில் மிக வேகமாக திசை மாற்றக்கூடிய பறக்கும் பூச்சி எது? நத்தை, தட்டான் அல்லது லேடிபக்? பதிலா தட்டான். எந்த பூச்சி உங்களை கடித்து அரிப்பை ஏற்படுத்தும்? லேடிபக், கொசு அல்லது பட்டாம்பூச்சி?
கொசு மிக நன்று. எந்த பூச்சி இரவு வானத்தை ஒளிரச் செய்யும்? வெட்டுக்கிளி, மின்மினிப் பூச்சி அல்லது பிரேயிங் மாண்டிஸ்? பதில் மின்மினிப் பூச்சி. பூச்சிகள் தங்கள் உணர்கொம்புகளை எதற்கு பயன்படுத்துகின்றன? பாட்டு பாட, தொட்டு உணர்ந்து மணமறிய அல்லது வேகமாக பறக்க? தொட்டு உணர்ந்து மணமறிய நீங்கள் செய்துவிட்டு. எந்த பறக்கும் பூச்சிக்கு மிகப்பெரிய கண்கள் உள்ளன? அந்து பூச்சி, தும்பி அல்லது தேனீ? தும்பி சூப்பர். எந்த பூச்சி ஒரு குச்சி அல்லது இலை போல் தோன்றும்? குச்சிப் பூச்சி, வண்டு அல்லது கடிக்கும் பூச்சி? குச்சிப் பூச்சி மிக நன்று. எந்த பூச்சி தரையில் பெரிய மேடுகளை உருவாக்குகிறது? தும்பி, கரையான் அல்லது வெட்டுக்கிளி? யூகித்தீர்களா? அது கரையான். எந்த பூச்சிக்கு கடினமான இறக்கை உறைகள் உள்ளன? கொசு, வண்டு அல்லது அந்துப்பூச்சி? வண்டு சூப்பர். எந்த பூச்சி பெரும்பாலும் இரவில் பறக்கும்? பட்டாம்பூச்சி, அந்துப்பூச்சி அல்லது தேனீ? பதில் அந்துப்பூச்சி. பட்டாம்பூச்சிகள் தங்கள் நீண்ட சுருண்ட நாக்கை எதற்காக பயன்படுத்துகின்றன? மலர்களை நுகர, தேனை அருந்த அல்லது வேகமாக பறக்க? தேனை அருந்த நீங்கள் செய்துவிட்டீர்கள். எந்த பூச்சி தனக்காக ஒரு பட்டுக்கூட்டை உருவாக்குகிறது? விட்டில் பூச்சி, வெட்டுக்கிளி அல்லது லேடிபக்? விட்டில் பூச்சி சூப்பர். தேனீக்களின் ஒரு குழு ஒன்றாக பறக்கும்போது என்ன என்று அழைக்கப்படுகிறது? ஒரு பறவைகளின் கூட்டம், ஒரு தேனீ கூட்டம் அல்லது ஒரு கால்நடைகளின் மந்தை? ஒரு தேனீ கூட்டம், அவ்வளவுதான்.
எந்த பூச்சி தண்ணீரில் மூழ்காமல் நடக்க முடியும்? கொசு, வாட்டர் ஸ்ட்ரைடர் அல்லது வண்டு? வாட்டர் ஸ்ட்ரைடர் செய்துவிட்டீர்கள். ஒரு ஈ பறக்கும்போது என்ன ஒலி எழுப்புகிறது? ரீங்காரம், சலசலப்பு அல்லது சீற்றம்? ரீங்காரம் செய்துவிட்டீர்கள். எந்த பூச்சி மரத்தை சாப்பிட்டு பெரிய கூட்டமாக வாழ்கிறது? கரையான், கம்பளிப்பூச்சி அல்லது மதில் தொழுவன்? கரையான் செய்துவிட்டீர்கள். ஒரு பட்டாம்பூச்சி பறக்க எத்தனை இறக்கைகள் உள்ளன? 2, 4 அல்லது 6? 4 நீங்கள் செய்துவிட்டீர்கள். எந்த பூச்சி தன்னை ஒரு சிறிய பந்தாக உருட்ட முடியும்? பில்பக், காது பூச்சி அல்லது தேனீ? பில்பக் மிக நன்று. பூச்சிக்குட்டிகள் வளரும் முன் சில சமயங்களில் என்னவென்று அழைக்கப்படுகின்றன? குஞ்சுகள், நாய்க்குட்டிகள் அல்லது புழுக்கள்? புழுக்கள் நீங்கள் செய்துவிட்டீர்கள். பூச்சிகளுக்கு எலும்புகளுக்கு பதிலாக உடலின் வெளிப்புறத்தில் என்ன இருக்கும்? மயிர் ஓடு அல்லது வெளிச்சட்டம்? வெளிச்சட்டம் சரியான இலக்கு. எந்த பூச்சி வாழ ஒரு வலுவான காகிதம் போன்ற கூட்டை கட்டுகிறது? லேடிபக், தேனீ அல்லது கொசு? தேனீ சரியாக. எந்த பூச்சி பெரும்பாலும் கருப்பு புள்ளிகளுடன் பிரகாசமான சிவப்பு நிறத்தில் இருக்கும்? வெட்டுக்கிளி, லேடிபக் அல்லது எறும்பு? யூகித்தீர்களா? அது லேடிபக். எந்த பூச்சி அதன் வலுவான பின் கால்களை பயன்படுத்தி வெகு தூரம் குதிக்க முடியும்? நத்தை புழு அல்லது வெட்டுக்கிளி?
வெட்டுக்கிளி செய்துவிட்டீர்கள்.
பல சிறிய லென்ஸ்கள் கொண்ட பூச்சிகளின் சிறப்பு கண்கள் என்ன என்று அழைக்கப்படுகின்றன?
எளிய கண்கள், கூட்டுக் கண்கள் அல்லது ஜூம் கண்கள். கூட்டுக் கண்கள். அருமை. பெரும்பாலான கம்பளிப்பூச்சிகள் பெரியதாக வளர எதை நிறைய சாப்பிடுகின்றன? பாறைகள், இலைகள் அல்லது தண்ணீர். இலைகள். அற்புதம். எந்த பூச்சி மற்ற பூச்சிகளை பிடிக்க அதன் நீண்ட முன் கால்களை பயன்படுத்துகிறது? கொசு, பிரேயிங் மாண்டிஸ் அல்லது காதுப்பூச்சி. பிரேயிங் மாண்டிஸ். அற்புதம். எந்த வகையான தேன்சிட்டு தனது நண்பர்களுக்கு நடனமாடி பூக்கள் எங்கே கிடைக்கும் என்று சொல்கிறது? வேலைக்கார தேன்சிட்டு, ராணி தேன்சிட்டு அல்லது ஆண் தேன்சிட்டு. மேலும் அது வேலைக்கார தேன்சிட்டு. பூச்சிகள் தங்கள் உடலுக்குள் காற்றை எப்படி பெறுகின்றன? அவற்றின் தோல் வழியாக, அவற்றின் பக்கவாட்டில் உள்ள சிறிய துளைகள் வழியாக அல்லது அவற்றின் வாய்கள் வழியாக. சரியான விடை அவற்றின் பக்கவாட்டில் உள்ள. கோடையில் எந்த பூச்சி மிகவும் சத்தமான ஒலியை உருவாக்குகிறது? வெட்டுக்கிளி, சிக்காடா அல்லது தத்துக்கிளி. பதில் சிகாடா. ஒரு கம்பளிப்பூச்சி மாறும்போது அதன் கடினமான உறை என்னவென்று அழைக்கப்படுகிறது? கூடாரம், கிரிசாலிஸ் அல்லது ஓடு. கிரிசாலிஸ். அருமை. ஒரு கூட்டத்தில் ராணி தேன்சிட்டுவின் முக்கிய வேலை என்ன? தேன் தயாரித்தல், முட்டையிடுதல் அல்லது கூட்டத்தை பாதுகாத்தல். முட்டையிடுதல். சரி. சில பூச்சிகள் வேட்டையாடுபவர்களை பயமுறுத்த என்ன செய்கின்றன? சத்தமாக பாடுகின்றன, செத்தவை போல நடிக்கின்றன அல்லது ஒரு ஆபத்தான விலங்கு போல தோற்றமளிக்கின்றன. பதில் ஒரு ஆபத்தான விலங்கு போல தோற்றமளிக்கின்றன. தேன்சிட்டுக்கள் பூக்களிலிருந்து எந்த தங்க நிறப் பொடியை சேகரிக்கின்றன? சர்க்கரை, மகரந்தம் அல்லது தூசி.
சரியான பதில் மகரந்தம். ஒரு பூச்சியின் உடலின் எந்த பகுதியில் அதன் இறக்கைகள் மற்றும் கால்கள் உள்ளன? தலை, மார்பு அல்லது வயிறு? மார்பு. அற்புதம். மண்ணை ஆரோக்கியமாக வைத்திருக்க புழுக்கள் எதை சாப்பிடுகின்றன? கற்கள், உலோகம் அல்லது பழைய உணவுப் பொருட்கள்? பதில் பழைய உணவுப் பொருட்கள். வளரும்போது எந்த பூச்சி பலமுறை தன் தோலை மாற்றுகிறது? சிலந்தி, பாம்பு அல்லது வெட்டுக்கிளி? மேலும் அது வெட்டுக்கிளி. ஒரு கூட்டத்தில் பணிபுரியும் தேனீக்களின் முக்கிய வேலை என்ன? முட்டையிடுவது, உணவு சேகரிப்பது அல்லது ராணியாக இருப்பது? உணவு சேகரிப்பது. சூப்பர். எறும்புகள் தங்கள் வழியை கண்டுபிடிக்கவும் பேசவும் எதை பயன்படுத்துகின்றன? அவற்றின் கால்கள், அவற்றின் உணர்கொம்புகள் அல்லது அவற்றின் இறக்கைகள்? பதிலா அவற்றின் உணர்கொம்புகள். எந்த பூச்சியின் லார்வாக்கள் விக்லர்கள் என்று அழைக்கப்பட்டு தண்ணீரில் வாழ்கின்றன? கொசு, பட்டாம்பூச்சி அல்லது லேடிபக்? கொசு சரியான இலக்கு. ஒரு கிரிக்கெட் அதன் சத்தம் செய்ய எது உதவுகிறது? அதன் இறக்கைகள், அதன் வாய் அல்லது அதன் உணர்கொம்புகள்? அதன் இறக்கைகள். அற்புதம். மின்மினி பூச்சிகள் அவற்றின் ஒளியை எதற்காக பயன்படுத்துகின்றன? உணவு தேட, துணைகளை ஈர்க்க அல்லது வேட்டையாடுபவர்களை பயமுறுத்த? யூகித்தீர்களா? அது துணைகளை ஈர்க்க. அடுத்த முறை சந்திப்போம். மேலும் பலவற்றிற்கு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.